ஆனா அப்படி எதனா பண்ணாதான் இந்த கட்சியெல்லாம் காப்பாற்ற முடியும். நாலு சீட் அஞ்சு சீட் வந்தாதான் நீங்க வச்சு நீங்க இருநூத்தி நாலு தொகுதி நீங்க நீங்க மட்டும் வாழ்ந்துட்டு போங்களே தவிர அவருக்கு டம்மி வேட்பாளர் போகலாம், நீங்க பண்ணிட்டு இப்படி போனா கட்சி வளர நீங்க வளருங்களே தவிர இது கட்சி வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு. நாங்க அதுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்ல, நாங்க கருத்தில் இதை நாங்க இல்ல இறந்து முன்னும் காலம் முழுசும் நாங்க வந்து நாங்க தனித்து நின்று தான் வெல்வோன்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. அது ஒன்றும் ஐம்பது வருஷம் நாம் தனித்து நின்றுலாம் வெல்ல முடியாது. அது அவருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
ஏற்கனவே இவங்க தமிழ்நாடு முழுசு இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் உட்பட கடைசியா எல்லாரும் உட்பட விலகி வெளியே இருக்காங்க. நிறைய பேர் இவங்க விலக்கி இருக்காங்க, வெளியே வெளியே இருக்காங்க. சில பேர் இப்போ இன்னும் இருக்கிறவங்க வெளியே வர போறாங்க. இவங்கெல்லாம் இணைச்சி செஞ்சுட்டு வர நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நல்ல மாவீரர் நாள் உள்ள ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு தமிழ் தேசிய இயக்கமா இப்ப புதுசா கட்டுறதா இல்ல இருக்கிற தமிழ் தேசிய இயக்கத்துல நல்ல இயக்கமா நாங்க போய் சேர்றதான்றது நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள முடிவு பண்ணுவோம்.
எந்தெந்த பகுதியில ஒரு
கட்சியில இணையறதுக்கு முன்னாடி, கட்சி ஆரம்பிக்கிறது இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மதுரை வெற்றிக்கு முன்னாடி மதுரையோட ம மதுரையோட பொறுப்பாளர் இன்னைக்கு அவர் மாநில பொறுப்பாளர் இருந்தாரு. அவரை அவரை இப்ப எடுத்துட்டீங்க. புகழேந்தி மாறன்னு உங்களுக்கு சென்னையில போய் இருக்கிற இடம் கொடுத்து செஞ்சு தங்க வச்சு பண்ண புகழேந்தி மாறன் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், சென்னை சார்ந்தவர், அவரை ஒதுக்கிட்டீங்க. உங்களுக்கு கல்யாண சுந்தரன் ராஜீவ்காந்தி பத்தி தெரியும் உங்களுக்கு. கல்யாண சுந்தரம் கோயம்புத்தூர்ல வந்து பண்ணாரு, அவரே ஒதுக்கிட்டீங்க. ராமநாதபுரத்துல அன்னைக்கு இக்கட்டான காலகட்டத்துல, அன்னைக்கு வந்து இருக்கிற காலகட்டத்துல, அன்னைக்கு காங்கிரஸோட எதிர்ப்பு ஆட்சியில் இருக்கும்போது பெரிய எதிர்ப்பு பண்ணி காங்கிரஸ் ஆதரவா ப சிதம்பரத்துக்கு எதிர்ப்பா நின்ற அண்ணன் ராஜீவ்காந்தி அண்ணன் இருந்தாரு. அன்னைக்கே அரசியல் என்ன தெரியாது, அன்னைக்கே அவர் எதிர்த்து நின்றாரு ப சிதம்பரத்தை, அவரை கட்சி விட்டு எடுத்துட்டீங்க. அண்ணன் ராஜ இங்க மாவட்ட சேலம் மாவட்டத்தில் ராசா அமைப்பன் ஒருத்தர் இருந்தாரு, அவரை தூக்கிட்டீங்க. இப்ப சிவசங்கரனை பத்தி ஒண்ணு பேசுறீங்க. அக்கா காளியம்மா அக்காவை பத்தி இப்ப நீங்க கடைசி பேசுறீங்க, அது ஒண்ணு என்ன நடவடிக்கை தெரியல. தஞ்சை குகன்குமார் அண்ணன் இருந்தாரு, அவரு அவரு கிட்டத்தட்ட அதுவும் அதுவும் இன்னொரு கூத்து. அதுதான் இருக்கிற பெரிய விஷயம் என்னன்னா, யார் யார் கட்சியோட மாவீரர் நாள் இன்ன வரைக்கும் தமிழ் தேசிய இல்ல உலகம் முழுசும் நடந்த மாவீரர் நாள்ல மாவீரர் நாள் ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள நடந்துச்சு. கிருஷ்ணகிரியில தான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம மாவீரர் நாள வெளியே வெளித்திடல வச்சோம். நம்ம அதுக்கு அரசு கோர்ட்ல வந்து உயர்நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி வச்சோம். அந்த மாவீரர் நாள் யார் யார் சிறப்பாக வைக்கிறாங்களோ மாவீரர் நல்லா தெரியும், நீங்க நோட் பண்ணுவாங்க. மாவீரர் நாள் யார் அந்த மாவட்டம் நடத்துறாங்களோ அடுத்த மாசம் அடுத்த வருஷம் பார்த்தா அந்த மாவீரர் நாள் நடத்தின அந்த மண்டல செயலாளரோ மாவட்ட செயலாளரோ கட்சியில் இருக்க மாட்டாங்க. நான் நடத்தினேன், நான் கட்சியில இல்லை. அடுத்து சஞ்சீவிநாதன் ஒருத்தர் நடத்தினாரு, அவர் கட்சியில இல்லை. அடுத்த வருஷம் தஞ்சை கும்பமா நடத்துற அவர் கட்சியில இல்லை. அப்ப யார் யார் அடுத்து மதுரை நடத்தா மதுரை அண்ணன் இல்லை. அப்ப இது உண்மையாவே தமிழ் தேசிய இயக்கத்துக்காக தான் இவங்க வேலை செய்யறாங்களா, இல்ல எல்லாருக்கிட்டையும் எங்களை தமிழ் தேசிய இயக்கத்துக்காக விடுதலை புலிகளோட இதுக்கும் தமிழ் தேசிய மக்கள் இழந்த லட்சக்கணக்கான மக்கள் இழக்கும் போது இறக்கும் போது பல கோடி பேர் வெளியே வந்தாங்க, லட்சம் பேர் எழு கொதிச்செழுவாங்க. அவங்கள மடைமாத்துறதுக்காக எங்களை உள்ள எங்களை இணைச்சிங்களான்னு தெரியல எங்களுக்கு.
சீமானை விட வேற யாரும் வந்து வெளித்தோட்டத்துல கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
ஒட்டுமொத்தமா உங்களோட எதிர்ப்பு
ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. யாருமே அடுத்து அடுத்த தலைமை யாருமே இல்ல, பேச்சாளர் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு துரைமுருகன் மட்டும் தாங்கிறாரு, இடும்பாவனம் கார்த்தி தம்பி இருக்கா, ரெண்டு மூணு பேர் பேச்சாளர் இருக்கிறாங்க. இல்ல யாருமே இப்ப யாருமே இல்ல, எல்லா பேச்சாளரும் வெளியே போயிட்டாங்க கட்சி.
சீமான் மேல மட்டும்தான் உங்களுடைய அவர்கள் வந்து இது இல்லையா?
ஆனா ஆமா, இதுல நான் ஏன்னா இவர் தான் தலைமையே. நம்ம அடுத்தவங்களுக்கு குறை சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு கட்சியில போறோம், திரும்ப நாளைக்கு சேர்த்து வந்த பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுன்னு. கட்சி தலைமை நீ உங்களுக்கு தெரியாம எப்படி நடக்கும்? எல்லா தவறும் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கும். அப்ப நீங்க அடுத்த கூட இருக்கிறவங்க நாலு பேர் பண்றாங்கண்ணே, கூட இருக்கிறவங்க வந்து இவங்க எல்லாம் சரியில்லை, இவங்க சீமான் அண்ணன் வந்து அப்படியே ஒரு மோட்டிவேஷன் பண்ணி உள்ள நிறுத்தி வச்சுக்கிறாங்க, கட்டமிஷன் அப்படிலாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது.
இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஒரு
சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்து இன்னைக்கு இல்லைண்ணே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலும் சொல்றேன் நாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னாடி எங்களுக்கு அந்த இதெல்லாம் தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கப்புறம் வாக்கு சதவீதம் அதிகமா, அதுக்கப்புறம் தான் கட்சியோட வேலைகள் அதிகமா இருந்தது. அப்ப வந்து சொல்லிட்டு தான் யாரும் சொல்லாமலாம் இல்லைன்னு. அவர் கேட்கல, யாரையும் காது கொடுத்து கேட்கல. அவர் ஒரு நிமிஷம் கூட பேச நீங்க எந்த தமிழ்நாடு முழுசும் கேட்டு பாருங்கண்ணே. அவர் கூட இருக்கிற நாலு பேரை தவிர அவர் தமிழ்நாடு முழுசும் எந்த மண்டல செயலாளர்கிட்ட பேசுனது கிடையாது, எந்த மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுனது கிடையாது, எந்த பொறுப்பாளர்கிட்ட பேச மாட்டார். அந்தந்த பகுதியில் பேசி விடுவாங்க, போடுவாங்க, அவங்களே தூக்கி விட்டுருவாங்க. அதுல யாரும் ஒரு மாநில பொறுப்பாளர் உள்ள அடுத்து வேலை செய்வான், இல்ல யாரும் ஒரு பணக்காரன் வருவான் உடனே, எல்லாம் திமுக அதிமுக எல்லாம் வலுவான ஒரு ஆட்கள் வருவாங்க, அவங்கள வச்சு கட்டமைப்பு போவாங்க. யாருக்கிட்டையும் பேசுனது கிடையாது.
பணத்துக்கு உள்ள போயிட்டாருன்னு சொல்லலாமா?
அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
நாம் தமிழர் கட்சியில தனிப்பட்ட.
ஏன்னா இல்ல, ஏன்னா சீமானுக்கு அப்புறம் நீங்களே உருவான ஆட்கள் எங்க கட்சி வளர்க்கும் போது உங்க கூட கூட ஆட்கள் எங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. நீங்க காளியம்மா இதுல சொல்ற மாதிரி கல்யாண சுந்தரம் மாதிரியும் ராஜீவ்காந்தி மாதிரி எல்லாம் என்ன துரோகம் மட்டும் போனா, கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி என்ன துரோகம் பண்ணா நீங்க சொல்லுங்க. நீ முதல்ல நான் ஏத்து நின்ட்டாங்கன்னா அந்த கட்சி போய் நிக்க வச்சது யாரு? திமுக. எந்த கட்சி வேணாம்னு நிக்க வச்சு அதிமுக போய் இணைஞ்சது யாரு? எந்த கட்சி மதவாதத்துக்கு எதிர்வாதத்துக்குன்னு சொல்லிட்டு அதுல போய் இணைஞ்சு வச்சு பிஜேபி இணைக்க சொன்னது இணை வச்சது யாரு? தமிழ் தேசிய அரசியல் வெறுக்க வச்சது யாரு? நீங்க தான். யாரும் வெளியில எல்லாம் யாரும் பண்ணல. இவர் யாரையும் தன் கூட இருக்கிறவங்கள ஒருத்தவங்களும் வளரக்கூடாது. யாரும் அந்த மாவட்டத்திலயோ இப்ப அண்ணன் இப்ப திமுகவா ஐயா வீரபாண்டியார் இருக்காரு, அதிமுகவா அண்ணன் கே பி முனுசாமி என்னங்கிறாரு, வேலூர் இல்லையா அண்ணன் துரைமுருகன் என்னங்கிறாரு, வீரமணிக்கிறாரு, தங்கமணிக்கிறாரு. இவர் ஒரு இந்த ஒரு ஆட்கள் அவருக்கு இணையக்கூடாது. அவர் சொல்ற விஷயம் தனக்கான ஆட்கள் சேர்த்தா தனக்கான ஆட்கள் சேர்க்காத. இவங்க எல்லாம் தனக்கான ஆட்கள் சேர்த்தா இத்தனை வருஷம் அரசியல் இருக்கிறாங்க. நாங்க எங்கெல்லாம் தனக்கான ஆட்கள் சேர்க்காதனாலதான் நாங்க அனாதையை விடுறோம், எங்களை அனாதையை விட்டுறாங்க. இவரோட பிளானு ரொம்ப அருமையா இருக்கும். யாரும் இணைச்சு விட மாட்டார், யாரும் செய்ய விட மாட்டாரு. அப்படியே அப்படியே ஒரு ஆள் அப்படியே கான்செப்ட் அப்படியே ஒரு ஆள் அப்படியே தள்ளி அவனை அப்படியே மோட்டிவேஷன் பண்ணி அவனை குற்றச்சாட்டு பண்ணி அவன் தள்ளிடுவாரு. பின்னாடி அவனை பின்னாடி போகாத அளவுக்கு மூழ்கி விட்டுருவாரு. ஏன்னா இப்ப இப்ப இங்க வந்திருக்கிற பிள்ளைங்க எவ்வளவு பேர் வருத்தப்பட்டிருக்காங்க மனசு எங்களுக்கு தான் தெரியும். இது மாதிரி வெளியே ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இருக்கிறான், எவ்வளவு வருத்தப்பட்டிருக்காங்க எங்களுக்கு தான் தெரியும். வேற வழி இல்ல, விட்டு போக முடியல அவனுக்கு.
உங்க உங்க மண்டலத்தோட மொத்த பொறுப்பு இப்போ.
அவருக்கு ஆதரவால ஒரு நாலு பத்து பேர் போட்டிருப்பாங்க, இருப்பாங்க. இது என் கூட இணைஞ்ச நான் இணைச்ச, ஏன்னா சீமானன் வந்து இங்க நினைக்கலன்னு கட்சி இணைக்கல, அன்னைக்கெல்லாம் இணையதளம்லாம் இல்ல, அவரால் இணைஞ்சிருப்பாங்க, அவங்களால கொஞ்சம் இணைஞ்சிருப்பாங்க, ஐம்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் எல்லாம் இணைஞ்சிருக்க மாட்டாங்க. அவரால் இணைஞ்சு அஞ்சாயிரம் பேர் இருந்தா நாங்க போய் தெரு தெருவா ஊடு ஊடா உட்காந்து பேசி செஞ்சு, இப்ப தற்றளி என்னோட கிராமம், என்னோட கிராமத்துல பிரபாரங்கிறதுனால அங்க நானூறு ஓட்டு உங்களுக்கு விழுது. பிரபாரம் அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு சீமானுக்கா மொத்தம் ஒரு சீமானுக்கா ஓட்டு போட்டு மாட்டாங்கல்ல. அப்ப அது மாதிரி அந்தந்த கிராமத்துல தாய்வழி கிராமத்துல எல்லாம் இருக்கிறாங்க, பேசுறாங்க, அந்த உறுப்பினர் உறவு இருக்கிறாங்க. உறவு நாளைக்கு எதனா ஒரு எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னா அந்த ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த முறையில தேர்தலாம் நீங்க ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அண்ணன் ராமச்சந்திரன் அண்ணன் இருக்கிற ஊர்ல கம்யூனிஸ்ட் கட்சி அவர் ஊரு, அவர் ஊர்ல ரெண்டாவது வாக்கு நாங்க எடுத்திருக்கோம் நாங்க. அப்ப அங்க போய் நாங்க நின்று போராடணும். தெலுங்கு தெலுங்கு சமூக மக்கள் நான் நின்று தொடர்ந்து இருநூறு நாட்கள் வந்து அவங்க கூட ஒரு வருஷம் வந்து அந்த சிப்காட் பிரச்சனைக்காக போராடினேன். அந்த மக்கள் எங்களுக்கு அந்த இடத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அவர் மட்டும் கட்சியை வளர்க்கல, எல்லாம் சேர்ந்து வளர்த்துருக்கோம், அவ்வளவுதான். எல்லாம் வெளியே வரணும்.
இப்ப அடுத்த கட்டமா
பேர் எடுத்துட்டாங்கண்ணே, ஒழுங்கு நடவடிக்கைக்குள்ள யாரும் இல்லைண்ணே. இப்ப அண்ணன் ராவணன் மட்டும் தான் இருக்காருண்ணே. அவரையும் அவர் தான் பொருளாளராக இருந்தாருண்ணே. இன்னைக்கு அவர் தான் கட்சிக்கு முன்னோடியா இருந்தாரு. இருக்கிற வழக்குகளை அவரை பார்த்திருந்தாரு. இன்னைக்கு விவசாய சின்னத்தெல்லாம் அவரை கூட்டு வந்து அவர் அவருக்கும் நிறுத்திருக்கலாம். அவர் மனசங்கடம் அது மாதிரி ஆட்களை வெளியே இவங்க அமுச்சு விட்டாங்க. புது ஆட்கள் சின்ன பிள்ளைங்களை எதுவும் விவரம் இல்லாத பிள்ளைங்க போட்டாங்க. விவசாய சின்னத்தை இழந்துட்டாங்க. கஷ்டப்பட்டு ஊர் ஊரா சேர்த்த சின்னத்தை இழந்த காரணம் தான். அவர்களெல்லாம் பொதுச் செயலாளர் கொடுத்துருக்கலாம், கட்சி போற பொதுச் செயலாளர் அவருக்கு தான் கொடுக்குறாங்க, அங்கீகாரம் கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க கொடுக்கல. இவங்க யாருமே நிராகரிக்கிறாங்க. அந்த அந்த ஒழுங்கு நடவடிக்கை கூட இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்களே, அதில் யாருமே இல்லைன்னு. இப்ப
இந்த சிவராமன் வழக்கு வந்து இல்ல
அவன் இறந்தப்ப பேசுனது, ஏன்னா அவன் நம்மளுக்கு தெரியும், அவன் என்ன நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் வருவான் அந்த பையன். மீதி வந்து நம்ம கூட அதிக தொடர்புலாம் இல்லை. அவன் பாட்டுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் போவான் செய்யும். மீதி எந்த தொடர்பு கட்சி நிதிக்குதியோ இல்ல கட்சி களப்பணியிலையோ அவனுக்கு பொறுப்பு கூட அவனை போட்டு பொறுப்பு நம்ம பொறுப்பு கூட அறிவிக்கல. அவனுக்கெல்லாம் பெருசா அறிவிக்கல, யாருக்கும் பொறுப்பே அறிவிக்கல. அவங்க பொறுப்புகள் நீங்க போட்டு அவன் தவிர போட்டு அவ்வளவுதான். அவனை வந்து இன்ன வரைக்கும் அது அதுக்கு பிறகு எந்த ஒரு கட்டம் வச்சு கட்சி வளர்க்கணுன்ற விஷயம் என்னையும் பேசவே இல்லை. அவன் இறக்கும்போது என்ன இப்படி இறந்தான்னு கேட்டா, இந்த மாதிரி அவன் உண்மையை தப்பு பண்ணியிருக்கான், தவறு பண்ணிருக்கான், காவல்துறை சொல்லுது, காவல்துறை சொல்றாங்க, அதிகாரப்பூர்வமா சொல்றாங்க, அவன் தப்பு பண்ணிறான், அதை உணர்ந்து அவன் இறந்துட்டான். இதுதான் விஷயம். இறந்துட்டான்னு நம்ம தலைமைக்கு சொல்றோம், தலைமையை அதை பத்தி கேட்கறாங்க, செய்யறாங்க, இவ்வளவுதானே. அதுக்கப்புறம் அதை பத்தி எதுவுமே விஷயம் கேட்கல, செய்யல. அதுக்கு பிச்சம் நாங்க இப்போ போறோம், இப்போ அவங்க கூட இருக்கிறவங்க செய்யறோம், பிள்ளைங்க எல்லாம் போறாங்க. இல்ல ஊர்ல அவங்க கூட டீ வாங்கினவன், டீ கடையில மல்லிகை கடவன் யாரும் பேசுனாங்க, இல்ல அவனுக்கு ஐ அக்கௌண்ட் ஐநூறு ஆயிரம் அமைச்சரும் கூட விசாரணை கூப்பிடுறாங்க, போய் காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுத்தா போய் போய் பேசிட்டு வரோம். இன்ன வரைக்கும் அது கூட என்னன்னு கேட்கல எங்களை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிரச்சனை ஏதோ இவங்க எல்லாம் பேசியிருப்பாங்கன்னு சொல்லி இதுக்கு ஒரு நாலு பேர் பின்னாடி இவன் அண்ணன் சீமானன் கேள, இந்த விஷயம் சீமானன் தெரியுமா என்ன தெரியாது, ஆனா அவருக்கு இருக்கிற ஒரு நாலு பேர், அவருக்கு ஒரு ஆளுக்கு இந்த இந்த மாவட்டத்துல இவன் இவனை காலி பண்ணிட்டு கட்டமைப்பு பண்ணுன்னு அதுக்குள்ள ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை போட்டு நீங்க போய் தனியா வேலை செய்யுங்க, இந்த பிரச்சனை முடிச்சு வரது லேட் ஆகும்னு சொல்றாங்க. ஆனா இந்த பிரச்சனை பத்தி என்ன கேட்டு செஞ்சு இதுல என்ன பிள்ளைங்க பாதி உண்மையா தவறு பண்ண எவனோ ஒருத்தன், இல்ல தண்டனை அனுபவிக்க போறேன் எவனோ ஒருத்தன், இதெல்லாம் பேசுனாங்கன்னா இன்னைக்கு கேட்கல, எங்களை இது கேட்கல. இப்ப அரசியல் வரலாறுல தேர்தல் அரசியல் சட்டத்துல வந்து இருக்குது, வந்து அரசியல் கட்சி மாத்தணும் செய்யணும்ட்டு கடைசியா வரும்போது அவர் தலைவரும் போட்டிருக்குது, பேரு தான் ஒருங்கிணைப்பா வெளியே சொல்றோம், கட்சியோட தலைவரும் கடைசியா நடந்த பொதுக்குழுல அஞ்சு வருடம் நடந்த பொதுக்குழுல தேர்தல் ஆணையத்துல வந்து அவர் தலைவர்னு மாத்தி கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா அதெல்லாம் கேட்கல. சரி, அவர் தலைவர்னு கூட வளர்ந்துட்டு போ, அண்ணன் தானே நடத்துறாரு, அதோட அவரை எதுவும் குறை சொல்லல. ஆனா இந்த கட்சியில வந்து பொதுச் செயலாளர் மாத்துறது, இப்ப எல்லா கட்சிக்கும் பொதுச் செயலாளர் இருப்பாங்க, துணை பொதுச் செயலாளர் இருப்பாங்க, தொழில் சங்க தொழில் பொதுச் செயலாளர் இருப்பாங்க, ஊர் அணிக்கு பொதுச் செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர்கள் தான் இருப்பாங்க. இந்த கட்சிக்கு எதுவுமே இல்லைன்னு
சரி, உங்க கோரிக்கை தான் என்ன?
இருக்கிற உங்களால வெளியே விலகி போன வெளியே போன அத்தனை பொறுப்பாளர்களையும், முக்கியமான பொறுப்பாளர்கள் அவங்க அத்தனை பேரையும் நீங்க கூட்டு பேசி திருப்பி நீ அவங்க கிட்ட கருத்து ரீதியா வந்துச்சுன்னா நாங்க இணைஞ்சு வேலை செய்யறோன்னு. அப்படி இல்லையா யாரை நீங்க விளக்கணுங்களோ செஞ்சீங்களோ, நாங்க புதிய தமிழ் தேசிய அரசியலை உருவாக்கி நாங்க வேற கட்சிக்கு போக முடியாது, நாங்க புது தமிழ் தேசிய அரசியலை உருவாக்கி நாங்க அதை பயணிக்க போறோம்.
கூட்டணி வைக்க முடியாது. இப்ப அதிமுக கூட அந்த கொள்கை ரீதியா நம்ம முன்ன உடன்படிக்கை வரல. அண்ணன் இன்னைக்குதான் அதுல மாற்று மொழியை சார்ந்த தலைவர் இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி வந்து தமிழரா இருக்காரு, செய்யறாரு. கொள்கை ரீதியா வரும்போது அது மாதிரி இணை வச்சாலும் வாய்ப்பு இருக்குது. ஆனா அப்படி எதனா பண்ணாதான் இந்த கட்சியெல்லாம் காப்பாற்ற முடியும். நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வந்தாதான் நீங்க வச்சு நீங்க இரநூத்தி நாலு தொகுதி நீங்க நீங்க மட்டும் வாழ்ந்துட்டு போங்களே தவிர, நீங்க நீங்க அங்க எம்எல்ஏ வேட்பாளர் மாத்தலாம், இங்க எம்எல்ஏ வேட்பாளர் மாத்தலாம், அவருக்கு டம்மி வேட்பாளர் போடலாம், நீங்க பண்ணிட்டு இப்படி போனா கட்சி வளர நீங்க வளருங்களே தவிர இது கட்சி வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு. அப்படி எதனா ஒரு வாய்ப்பு பண்ணா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கூட்டணி வைச்சா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. கூட்டணியும் த- தமிழ் தேசிய நம்ம கருத்தில கேட்டவங்க கூட்டணி வைக்கலாம். திமுக கூட போய் வைக்க முடியாது, காங்கிரஸ் கூட வைக்க முடியாது, பிஜேபி கூட வைக்க முடியாது. அப்ப இது மாதிரி கட்சிகள் இணைஞ்சு நிக்கிற சூழல் அவ்வளவுதான். நீங்க மொத்தம் மதவாத எதிர்ப்பு நம்மளுக்கு இருக்குது. அந்த மதவாத எதிர்ப்புனா இதெல்லாம் பண்ணணும். நீங்க பண்ணா வாய்ப்பு இருக்குன்னு நாங்க அதுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லல. நாங்க கருத்தில் தான் நாங்க இல்ல இறந்து முன்ன காலம் முழுசும் நாங்க வந்து நாங்க தனித்து நின்று தான் வெல்வோன்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. அது ஒன்றும் ஐம்பது வருஷம் நாம் தனித்து நின்றுலாம் வெல்ல முடியாது. அது அவருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அது வாய்ப்பு இல்லை.
சூளகிரியில
நாங்க வந்து இந்த வழக்கு விஷயங்களே, இந்த தம்பி அவன் சிவன் வழக்கு விஷயங்கள் அதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த நம்ம தம்பி அவன் அதுலேயே ஒரு சில பேரெல்லாம் அவங்க கூட இருந்த ஆட்கள் ரெண்டு மூணு பேர் கட்சியில உறுப்பினராக இருந்தாங்க. அவங்களாம் குற்ற குற்றச்சாட்டு பண்ணல செய்யல. அவங்களாம் பிடிச்சிட்டு வந்து காவல் கூட சொல்லும்போது அந்த வேலையை நான் அவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தோம். அவ்வளோ அந்த நேரத்துல இருந்தோமே தவிர மீதெல்லாம் இல்லை.
அதே போல பொறுப்பாளர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கினாங்க.
தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை எனக்கு தொழில் ரீதியாவில் எல்லாருமே உலகத்திற்கு அத்தனை கட்சிக்காரனுக்கும் பேங்க்ல கடன் வாங்குவான், இருக்கிற நண்பர்கள் கடன் வாங்குவாங்க, உடம் வாங்குவாங்க. அது அது வந்து நாங்க வந்து அது தனிப்பட்ட பிரச்சனை தானே. அதுல நீங்க கட்சி அதுக்காகலாம் போகணும்னு அவசியம் இல்லையே. ஏன்னா அப்படி போனா கட்சி விட்டுலாம் நீங்க இந்த நீக்கிறீங்களா அவங்க, அதுக்காக போகணும்னு அவசியம் இல்லை.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.